ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா ஒரு தலைப்பு பேசலாமா? உழைப்பு உயர்வு தரும், முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. இதுக்கு மீனிங், பொருள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். உழைப்பின்றி ஊதியம் இல்லை, முயற்சி திருவினையாக்கும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா? அட போங்க, அதெல்லாம் சொல்கிறது ஈஸி தான். எங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியுது? முடியுங்க. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. இப்போது ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து எத்தனையோ பேர் நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. படித்த குடும்பத்திலிருந்து அடுத்த தலைமுறை படித்து நல்ல போஸ்டிங்கில் இருப்பது பெரிய விஷயம் கிடையாது. அடிமட்டத்தில் அம்மா வீட்டு வேலை செய்திருப்பாங்க, அப்பா தச்சு வேலை செய்திருப்பார், செருப்பு தைக்கிற தொழில் செய்வார், ஆட்டோ ஓட்டுவார், ரிக்ஷா ஓட்டுவார், முடி வெட்டுவாங்க, கூலி வேலை செய்வாங்க, கொத்தனார் வேலை செய்வாங்க. பட் அவங்களுடைய முழு எண்ணம் என்னவாக இருக்கும் சொல்லுங்கள்? தன் பிள்ளைகளை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும், தன்னை மாதிரியே தன்னுடைய பிள்ளை கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான். சரி, இதுக்கு எது எது மூலதனம்? பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி அரசாங்க பள்ளியிலேயே நல்ல கோச்சிங் இருக்குது. அப்போது அப்போ வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா உழைப்பு உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா உங்கள் பேக்ரவுண்டு பெருசு, உங்கள் அப்பா நல்லா வசதியாக இருக்கார், உங்கள் அம்மா வந்து நல்லா வசதியாக இருக்காங்க, நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க, அதனால் நீ வந்துட்ட. எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை, ஒரு சொத்து கிடையாது, ஒரு வீடு கிடையாது, ஒரு வாசல் கிடையாது, எங்கள் அம்மா அப்பா படிக்கலை, ஸோ நான் அப்படியே கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். அப்படி கிடையாது. எத்தனையோ குடும்பத்தில் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து இன்றைக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கவங்களையும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்துல் கலாமை பற்றி தெரியும், ஏன் நம்முடைய பிரதமர் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா? எல்லாருமே ஏழ்மையான குடும்பம் தான். குடியரசுத் தலைவரான அப்துல் கலாம், மறைந்த அப்துல் கலாம், இன்னும் நிறைய லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும், சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தும் நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல போஸ்டிங்கில் இருந்து அவங்க மூலமாக இன்னும் பத்து பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இதற்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க.
சரியா? இன்னும் கேட்டால் அப்பா இருந்து அம்மா இல்லாத பிள்ளைங்க, அம்மா இருந்து அப்பா இல்லாத பிள்ளைங்க, ரெண்டு பேருமே இல்லாத பிள்ளைங்க, ஆதரவற்ற பிள்ளைங்க, அநாத ஆசிரமத்தில் படிக்கின்ற பிள்ளைகள்லாம் கூட இன்றைக்கி படித்து I A S, I P S, judge, lawyer, doctor, nurse இப்படி ஐடியில், ஐடி துறையில், ரயில்வே துறையில், மருத்துவத்துறையில், அஞ்சல் துறையில், ஏரோஹோஸ்டஸில் இந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டால் உழைப்பு. உழைப்பு இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். விடாமுயற்சி இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். ஜெயிக்கணும்னு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஜ ஜெயிக்க முடியும். இதுக்கு இன்னொரு விஷயமும், எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போங்க. நெகட்டிவாக இப்போது பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பத்து பேரில் எட்டு பேர் நெகட்டிவ் வேர்ட் கொடுப்பாங்க, நம்ம முன்னேற்றத்தை தடுக்க பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டு பேர் நம்மளை ஊக்கப்படுத்துவாங்க. அந்த ரெண்டு பேருடைய சொல்லை மனசில் வாங்கிக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்க பாருங்க. நான் ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிறேன். சரியா? இதை பற்றி பேசணுன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம் கூட பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கே நல்லா தெரியும், மோட்டிவேஷன் ஸ்பீச்சாளர் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்னா உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, எல்லா விஷயத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போங்க. நெகட்டிவான தாட் விட்டுருங்க. சரிங்களா? இக்னோர் பண்ணிவிடுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சரிங்களா? குடும்ப ஒரு குடும்பத்தில் படிப்பறிவே இல்லாமல் இருக்கும். ஒரு தலைமுறை படிச்சிருக்கோம். ஒரு தலைமுறை படித்தா அடுத்த தலைமுறை படிச்சுக்கிட்டே போவாங்க. இதுதான் முன்னேற்றம். அழுத்துவாங்க, படிக்க வைக்காத, பெண் பிள்ளைகளை படிக்க வைக்காத, ஆண் பிள்ளைகளை படிக்க வைக்காத, இது போதும் அது போதும். படிப்பு மேலே ஆர்வம் வந்துட்டால் படிச்சுட்டு போயிட்டே இருங்க. இதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். கல்வி ரொம்ப முக்கியம். படிக்க படிக்க அறிவு வளரும். வளர்ந்துச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். வாழ்க்கையில் முன்னேறிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் படிங்க, நல்லா படிங்க. நெகட்டிவ் தாட் விட்டுருங்க. பாசிட்டிவான தாட் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.